அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தரிசிக்க இருப்பது அருள்மிகு Soundaravalli தாயார் சமேத Sundararaja Perumal திருக்கோயில். சோழ மன்னர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படும் இத்திருக்கோயில் சென்னையிலிருந்து சுமார் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் Kundrathur க்கு அருகே சோமங்கலம் என்ற பகுதியில் உள்ளது. ஐந்து கலசங்களை தாங்கிய சிறிய ஆலய கோபுரம் கிழக்கு நோக்கி அற்புதமாக அமைந்துள்ளது. கோபுரத்தின் முன்பு இருபுறமும் நந்தவனம் அமைத்து நன்றாக பராமரித்து வருகிறார்கள். கோபுரத்தை கடந்து உள்ளே நுழைந்ததும் மிகவும் புராதனமான ஒரே கல்லால் செய்யப்பட்ட தீபஸ்தம்பம் மற்றும் பலிபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. அதையடுத்து அர்த்த மண்டபம் மற்றும் கருவறையை உள்ளடக்கிய பிரதான மண்டபம். பிரதான மண்டபத்தின் முன்புறம் Kerala மாநிலத்தில் உள்ள ஆலயங்களைப் போன்று மரத்தால் உத்திரம் அமைக்கப்பட்டு சீமை ஓடு வேயப்பட்டு மிக அழகாக காட்சி தருகிறது. பட்டாச்சாரியார் நம்மிடம் கூறியபடி முதலில் தாயார் சன்னதியை சென்று தரிசித்தோம். ஆலய பிரகாரத்தை சுற்றி வலம் வருகையில் மூலவருக்கு வலதுபுறம் தனி மண்டபத்தில் Soundaravalli தாயார் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். தாயார் மேல் இரண்டு கரங்களில் தாமரை மலர் கொண்டு கீழ் இரண்டு கரங்களில் அபய வரத முத்திரையுடன் அமர்ந்த கோலத்தில் கருணையோடு அருள் பாலிக்கிறாள். அடுத்து பிரதான மண்டபத்திற்கு செல்கிறோம். பிரதான மண்டபத்தின் இறுதியில் மூலவர் கருவறை சன்னதி அமைந்துள்ளது. சன்னதி மண்டபத்தின் முன்பு இருபுறம் விஜயன் மற்றும் ஜெயன் ஆகிய துவாரபாலகர்கள். கருவறையில் Sundararaja Perumal ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் கிழக்கு நோக்கி அற்புதமாக தரிசனம் அளிக்கிறார். மூலவர் Perumal சங்கு சக்கரதாரியாக அபய கடி ஹஸ்தத்துடன் சாலக்கிராம மாலை அணிந்து நின்ற கோலத்தில் நமக்கு அருள் புரிகிறார். கருவறை சன்னதியில் பெருமாளுக்கு முன்பு இடதுபுறம் ஒரு மேடையில் விஸ்வக்சேனர், ராமானுஜர், தேசிகர் மற்றும் ஆண்டாள் ஆகியோரின் சிலைகள் உள்ளன. பிரதான மண்டபத்தில் மூலவர் சன்னதிக்கு வெளியே எதிரில் பெருமாளை வணங்கிய நிலையில் கருடாழ்வார் சன்னதி. இப்போது ஆலயத்தின் சிறப்புகளை பற்றி பட்டாச்சாரியார் கூறுவதை காண்போம். அதன் பிறகு ஆலய தரிசனத்தை தொடர்வோம்.
ஸ்ரீவல்லபாய பரமாத்மனே ஸ்ரீமத் குணசே புயா நித்ய ஸ்ரீ நித்யமங்கலம். இந்த திருக்கோயிலானது Kanchipuram மாவட்டத்தில் சோமங்கலம் என்ற கிராமத்தில், அதாவது ஸ்ரீபெரும்புதூர் அருகில், ஸ்ரீபெரும்புதூர் போகிற வழியிலையும் இந்த தாம்பரத்துலேருந்து வர வழியில், தாம்பரத்துலேருந்து தனலட்சுமி காலேஜ் வர வழியில் மணிமங்கலம் ரூட்டில் சோமங்கலம் இங்கே அமைஞ்சிருக்கு. இது வந்து மிகவும் சிறப்பான ஒரு சிறுத்தொண்டர் ஆழ்வார்ன்ட்டு குலோத்துங்க சோழர் காலத்தில் விசேஷமாக இந்த கோயில் நிர்வாகம் பண்ணி அதுலேருந்து நிர்வாகம் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருஷமாக இந்த கோயில் வந்து நடந்துட்டுருக்கு. இந்த கோயிலில் மிகவும் சிறப்பானது என்னென்னா, Sundararaja Perumal Soundaravalli தாயார் விசேஷமான Perumal இங்கே அவள் தான் வந்து அனுகிரகம் பண்ணுறது. அப்புறம் வந்து சக்கரத்தாழ்வார், சுதர்சன ஆழ்வாரும் நரசிம்மரும் இங்கே இருக்காங்க. அப்புறம் வந்து பக்த Anjaneyar, Anjaneyar இங்கே இந்த கோயிலில் இருக்கார். தாயார் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற தாயார், Soundaravalli தாயார், ரொம்ப அனுகிரகம் கொடுக்கக்கூட தாயார். இங்கே இந்த திருக்கோயிலில் என்னன்னாக்கா எல்லாம் வந்து சிறப்பாக நடந்துன்னு இருக்குது. இங்கே ச இந்த Sundararaja பெருமாளை வந்து சேவிச்சாலே இங்கே சனிக்கிழமையில் எப்பவுமே தரிசனம் உண்டு. ஏன்னா மற்ற கோயிலில் எல்லோரும், அதனால் இங்கே சனிக்கிழமை விசேஷம். சனிக்கிழமை தான் எல்லாம் வந்து பெரும்பாலும் தரிசனம் பண்ணுறது. இந்த கோயில் கார்த்தால சனிக்கிழமையில் ஏழு மணிலேருந்து பத்தரை வரையிலும் திறந்திருக்கும். எப்போ வேணால் வரலாம். இந்த கோயிலில் விசேஷமாக Sundararaja Perumal ரொம்ப அனுகிரகம் உள்ளவர். இங்கே வந்து எல்லாம் வந்து என்னென்ன கஷ்டங்கள் எது எதுக்கு வேண்டினாலும் இந்த Perumal வந்து உடனே வந்து நிவர்த்தி பண்ணுவார். அதனால வந்து ரொம்ப பலன் அடைஞ்சுவா நிறைய பேர் இருக்கா. அதே மாதிரி இங்கே Soundaravalli தாயார், தாயார்கிட்ட வந்து இந்த மாதிரி கல்யாணம் ஆகாதவெல்லாம் வந்து இங்கே மஞ்சள் மா மஞ்சள் விரல் மஞ்சள் இருக்கு இல்லையா, அதில் மாலை செலுத்தி அந்த மாலையை கட்டி கோர்த்து இந்த பெருமா தாயார்னை வேண்டின்ட்டு அவனுக்கு இது பண்ணாக்கா சீக்கிரத்தில் கல்யாணம் நடக்கிறது. அது மாதிரி நிறைய பேர் இங்கே பண்ணிகிட்டு இருக்கா. இது விசேஷமாக தாயாருக்கு விரல் மஞ்சளில் மாலை சாத்தினா போகிறோம், அவளுக்கு நிச்சயமாக கல்யாணம் நடக்கிறது. கூதுறது குதிராத இருந்ததெல்லாம் கூட குதிர்றது. அது மாதிரி அதுவும் இல்லாத இங்கே வில்வத்தால் Archanai இந்த தாயாருக்கு ரொம்ப விசேஷம். குங்கும அர்ச்சனையும் நடக்கிறது. நவராத்திரியில் பத்து நாளைக்கு இங்கே ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு நாளைக்கு கைங்கரியம் பண்ணுறா இந்த ஊரில் இருக்கவா. அதனால நவராத்திரி ரொம்ப விசேஷம். இங்கே தாயாருக்கு வந்து எப்பவுமே நவராத்திரியில் பங்குனி உத்திரத்தில் இங்கே ரொம்ப விசேஷம். பங்குனி உத்திரத்தில் Perumal Sundararaja Perumal அங்கே மூல உற்சவர் அங்கே போய் ஏறி சேத்தியறை நடக்கும். அங்கே மின்னால் வந்து த Perumal எல்லாம் திருமஞ்சனம் ஆகி Perumal தாயார் திருமஞ்சனம் ஆகி தாயார் சன்னதியில் அவெல்லாம் அங்கே ஏறி அங்கே மற்றவாள்களெல்லாம் அன்றைக்கி ராத்திரி சேத்தியறை பண்ணி மறுநாள் காலத்தால் Perumal அங்கேருந்து Perumal சன்னதிக்கு வருவார். அது மாதிரி ரொம்ப விசேஷமாக பங்குனி உத்திரம் இங்கே நடக்கிறது. அது இல்லாமல் ஆனி மாதத்தில் ச ஆனி அஸ்தத்து அன்னைக்கு கருட சேவை Sundararaja பெருமாளுக்கு ஒரு ஒரு வருஷமும் நடக்கிறது, சிறப்பாக நடக்கிறது. இங்கே ஊர் ஃபுல்லாக சுற்றி வருவார் வாகனத்தில். அதே மாதிரி தை மாதத்தில் சிரவணத்தில் தை சிரவணம் ஒரு ஒரு வருஷமும் அதுவும் விசேஷமாக நடக்குது. இந்த கருட வாகனம் அது ரெண்டும் இல்லாமல் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு விசேஷமாக ஒரு புறப்பாடு, அது சாதாரண பல்லக்கில் நடக்கிறது. அதுவும் மூணு புறப்பாடு இங்கே நடக்கிறது. அது இல்லாமல் Anjaneyar இங்கே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற Anjaneyar, பக்த Anjaneyar. இங்கே அனும ஜெயந்தி ரொம்ப சிறப்பாக விசேஷமாக சிறப்பு Archanai நடந்து இங்கே நிறைய வந்து வந்து எல்லாம் Archanai டிக்கெட்டு வாங்கி அதனால் நிறைய பலன் அடைஞ்சு போகிறவா இருக்கா. அதுவும் இல்லாமல் இங்கே ஆஞ்சநேயருக்கு வந்து படிக்காத பசங்க படிக்க வந்து பசங்க பாஸ் பண்ணுறதுக்கு சரியாக படிக்கலை, அது மாதிரி மற்ற தோஷங்கள் எது இருந்தாலும் மட்டை தேங்காய் வாங்கி இங்கே அதை வந்து கட்டி ஒரு நாற்பத்தெட்டு நாளில் அது விசேஷமாக முடிஞ்சதும் இங்கே வந்து த அனுமாருக்கு Archanai பண்ணி வடமாலை சாத்தி அது மூலமாக அனுமார்கிட்ட ரொம்ப வேண்டுதல் பண்ணி பன்மார் மூலமாக எல்லாருக்கும் அனுகிரகம் பெறுறான். அது ரொம்ப விசேஷமானது. இங்கே சக்கரத்தாழ்வார் நரசிம்மர் இங்கே இருக்கிறதுனால இங்கே எல்லாம் வந்து அவளுக்கு உள்ள தோஷங்கள் எல்லாம் என்னென்ன இதுவோ எதா இதுவானது அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் இந்த நரசிம்மரை வந்து சேவிச்சாக்கா நரசிம்மர் இருபத்தோரு சுற்று வந்து அவ அவளால் முடிஞ்ச போது எப்பப்போ முடியுமோ வந்து சே சுற்றி அது சேவிச்சாக்கா அதனால் அவளுக்கு ரொம்ப பலன் கிடைக்கிறது. அது மாதிரி எல்லாம் நடக்கிறது இங்கே. அதுபோல் இந்த கோவிலில் வந்து கிருஷ்ணர், Navaneetha கிருஷ்ணர் இங்கே இருக்கார். உள்ள உற்சவர் சின்னதாக குட்டி கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணர் மூலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவெல்லாம் வந்து வேண்டிட்டு அந்த கிருஷ்ணருக்கு குழந்தை பிறந்ததும் கொலுசு தண்டை அவளால் என்ன முடிஞ்சதோ செலுத்துகிறா. அது இல்லாமல் இங்கே திருப்பதி மாதிரி எடைக்கு எடை அவளால் முடிஞ்சது ஏதாவது இதுவாகவோ நாணயமாவோ இல்லை பேரிச்சம்பழம் கல்கண்டு எது எது அவளுக்கு வந்து வேண்டிட்டு அவளால் முடியுதோ அதை செலுத்தி அதனால வந்து அந்த கிருஷ்ணர் அனுகிரகம் பெற்று நிறைய பேர் இங்கே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அது ரொம்ப விசேஷமானது. அது வந்து இங்கே எல்லாருக்கும் தெரியணும். அது அது மாதிரி இந்த அனுகிரகம் இந்த சுற்று வட்டாரத்தில், அதுவும் இங்கே மெட்ராஸ் பக்கத்தில் இந்த Kanchipuram மாவட்டத்தில் இங்கே கிடைக்கிறது ரொம்ப விசேஷம். அது வேறு எங்கேயும் அந்த மாதிரி பக்கத்தில் இல்லை. அது மாதிரி நிறையா பலன்கள் இங்கே இருக்குது. எல்லோரும் வந்து இந்த பெருமாளை சேவித்து அவாவால் முடிஞ்சதில் என்ன பண்ண முடியுமோ அதை இந்த பெருமாளுக்கு செய்து ரொம்ப அவாவா அனுகிரகத்தை பெற வேண்டும்னு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆலய பிரகாரத்தைச் சுற்றி வலம் வருகையில் தனி சன்னதியில் ஒருபுறம் சுதர்சன ஆழ்வார் மற்றும் நரசிம்மர் ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். மற்றுமொரு சன்னதியில் Anjaneyar இருகரம் கூப்பி பெருமாளை வணங்கியபடி மேற்கு நோக்கி தரிசனம் அளிக்கிறார். ஆலய தல விருட்சம் வில்வ மரம். இத்திருத்தலம் பல பிரார்த்தனை சிறப்புகளுடன் சிறந்த Parigara தலமாக விளங்குகிறது. இப்போது அவற்றை பற்றி காண்போம். கடன் பிரச்சனை மற்றும் நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து ஏழு சனிக்கிழமைகள் Sundararaja பெருமாளை வணங்கி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் அவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறி சிறப்பான வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். அதேபோல இங்குள்ள தாயாரும் பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறாள். Chevvai அல்லது சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டு திருமணமாகாதவர்கள் இத்திருத்தலத்தில் உள்ள தாயாரை மனமுருக வேண்டி Chevvai மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் குங்கும Archanai செய்து நெய் தீபமேற்றி வழிபட வேண்டும்.
இதனால் தோஷங்கள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள Anjaneyar க்கு பக்தர்கள் தங்களின் பிரார்த்தனைகளை கூறி மட்டை தேங்காயை சமர்ப்பித்து வேண்டிக் கொண்டால் அவை அனைத்தும் விரைவில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கருவறையில் மூலவரோடு அருள் புரியும் கண்ணன் குழந்தை வரம் அளிப்பவராக திகழ்கிறார். தொடர்ந்து மூன்று சனிக்கிழமைகள் பெருமாளை வணங்கி கண்ணனுக்கு கற்கண்டு மற்றும் வெண்ணெய் படைத்து வழிபட்டால் விரைவில் சந்தான பாக்கியம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. ஆலய நடை திறப்பு நேரம் சனிக்கிழமை காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மற்ற நாட்களில் ஒரு கால பூஜை முடிந்ததும் நடை சாத்தப்படுகிறது. பக்தர்கள் பட்டாச்சாரியாரை ஒன்பது ஒன்று ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஆறு நான்கு என்ற தொலைபேசியில் தொடர்பு கொண்டு செல்லவும். கோயில் சென்னையிலிருந்து சுமார் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் Kanchipuram மாவட்டம் சோமங்கலம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இத்திருத்தலம் Kundrathur மற்றும் தாம்பரம் பகுதிகளில் இருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த ஆலயத்திற்கு வெகு அருகில் சோமநாதீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இது நவக்கிரகங்களில் சந்திரனுக்கு உரிய Parigara Thalam.